கலக்கு கலக்கு.
Hello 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 பெட்டி நொறுக்கி போடுவீங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
Hello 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 hello
Hello hello
hello hello hello.
hello hello hello, எங்க இருந்து பேசுறீங்க?
நான் தஞ்சாவூர்ல இருந்து பேசுறேன்.
மட்டையமலை கக்கூஸ்ல இருந்து பேசுறீங்களா?
கக்கூசில் இல்லம்மா.
சீ நாரப்ப, நான் அப்பயே நினைச்சு வண்டிக்குள்ள நார போதே. பரவாயில்ல.
ஆமா, ஆ நல்லா இருக்குமா?
வணக்கம் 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 மாமா, நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்குதான் பாக்குறோம்.
ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா, முடியாது.
பார்க்கவே முடியல உங்களை. உங்களை பார்க்காம கண் வந்து மூட மாட்டேங்குது மாமா.
ஆ, மூடாது மூடாது, கஷ்டம்.
மனசு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு வந்துட்டீங்க, பார்த்துட்டேன், பரவாயில்ல. நல்லா இருக்கீங்கல்ல?
ஆமா, நல்லா
மருதாக்கரானா வணக்கமுங்க, நல்லா இருக்கீங்களா? அப்படி இருக்கணும். ஆறு ஒண்ணுக்காரர நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
உனக்கு கொழுந்தனார்.
இரியா, இன்னைக்கு வர்றேன், நீ கவுத்து விட்டுறாத.
அதைத்தாம நானும் சொல்றேன்.
ஆஹ் சத்த அடக்கி வாசி. நல்லா இருக்கியா?
ம்,
நீ கவலைப்படாத, நான் இருக்க வரைக்கும் நான் முன்னு நீ முன்னுக்கு வந்துருவேன்.
முன்னுக்கு நீ நீ வர்றியா இல்லையா? பாப்பா முன்னுக்கு வந்துரு.
ஏய், எந்த முன்னுக்கையா?
எதம்மா சொல்ற?
இல்லையா, இப்பதான் முத முத வர்றாப்புல கொஞ்சம் நல்லா இன்னும் ரன்னிங்ல வரணும்ல.
ஆமா ஆமா, சரிம்மா சரிம்மா, சரி.
நான் அந்த முன்னுக்க சொன்னேன், நீ இந்த முன்னுக்க சொல்லாத, பரவாயில்ல. அப்புறம்
மாப்பிள்ள
நான் நான் வந்து தப்பாலாம் பேசவே மாட்டேன் மாமா.
நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை.
எனக்கு தப்பா பேச சத்தியமா பிடிக்கவே பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது.
ஓஹோ தாளக்காரர அப்படி சொன்னதுனால நாலு பேருக்கு வணக்கம்.
ஓ ஆமா, வணக்கம்.
அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் அப்படின்னாக்க மாமா அவங்க நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும் மாமா.
ஆ மாமா, ஆமா, முடியும் முடியும்.
ஏன்னாக்க தெரியுமா?
ஏமா எல்லா காசுதான்.
இதெல்லாம் யாரு காசியா? இதெல்லாம் யாரு காசு? இந்த புழு துணி யாரு காசு?
யாரு காசு? இந்த துணி முழு துணி.
ஏய், ப்ளூ கலர் துணி, இதெல்லாம் மக்கள் காசு.
ஆ மக்கள் காசு.
ஏன்னா அவங்க மனசு வச்சா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஆமா ஆமா
கண்டிப்பா நாங்க ரொம்ப தூரத்துல இங்க வந்திருக்கோம். நீங்களே கண்டிப்பா எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
ஆமா ஆமா
ஏதாவது சின்ன தப்பு தவறு நடந்துருச்சுனாக்க இங்க வச்சு அடிக்காதீங்க.
ஆமா ஆமா.
நாராயண பின்னாடி இடம் இருக்குது, நல்லா உருளைக்கட்டையா எடுத்துக்கோங்க.
ஆ சரி,
எனக்கும் சேர்த்து பெட்டிக்கார போட்டு அடிச்சு கொண்டுருங்க.
உருளைக்கட்டை வேணாம், உலக்க இருந்தா எடுத்துட்டு வர சொல்லு. உலக்க
ஏன்னா அடிக்கிறதுனாலும் பரவாயில்ல, மாமாவை சேர்த்து கொடுத்துருங்க, வாங்கிக்குவாரு.
மொத அடி உனக்கு தான் கிடைக்கும், அப்புறம் தான் நான்.
அதனால மாமா ஆனா உண்மைக்கே சொல்றேன் மாமா, உண்மைக்கே ரொம்ப மனசு நிறைவா இருக்கு மாமா.
ஏ
ஏன்னு கேட்டா நேத்து போன ஊர்ல உண்மைக்கே சொல்றேன், ஆண்கள் பாதி பெண்கள் பாதி.
ஆமா. ஏமா சரி. பாதி.
ஏன்னா ஒற்றுமை இல்ல, மனசு கரெக்டா இல்ல, அப்படி உட்கார்ந்து இருந்தாங்க.
ஆமா. இல்ல.
உண்மைக்கே எனக்கு எல்லாம் நிறைவா உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா.
ரெண்டாவது முக்கியமான விஷயம், உண்மைக்கே அந்த பக்கத்துல பெண்கள் நாடகம் பார்க்க வரவே மாட்டாங்க, வீட்டை விட்டு எந்திரிச்சு வரவே மாட்டாங்க.
ஆமா. ஆமா. ஆமாமா.
எல்லாமே Sun T V, K T V, T V தான், சீரியல் தான் பார்ப்பாங்க.
டிவி சீரியல் தான்,
உண்மைக்கே ரொம்ப மனசு நிறைவா இருக்கு. எல்லா தாய்மார்களுக்கும் எங்கள் சார்பாக நன்றி. வணக்கம் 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 மாமா. ஆனா முக்கியமான விஷயம் மாமா, இவ்வளவு கூட்டம் இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
வாமா. என்னம்மா? இல்ல
இங்க பாரு, ஐய குஞ்சு உட்காந்துருக்கு பாரு, நட்டம் ஏஞ்சி உட்கார்ந்தாலே பெட்டிக்காரு குஞ்ச கடிச்சு போடுவாரு.
உனக்கு ஏத்த குஞ்சு நான் கடிக்கிறேன்னா இல்லையா, டான்ஸுக்கார பிள்ளை வந்தேன்னா நறுக்கு கடிச்சு. என்னம்மா சொல்ற?
ஐர குஞ்சியா மாமா?
உனக்கு கொஞ்ச நேரம்.
நீ எத்தனை வகை மீன் வாங்கினாலும் சரி மாமா, நீ ஐர குஞ்சு மீனை மட்டும் புடிச்சு பாரு, கைக்கே அம்புடாதியா.
ஆமா ஆமா. உனக்கு கொஞ்ச நேரம்
அக்கா இந்த பொந்துல பூந்தா அந்த பொந்துல வந்துரும்.
உனக்கு கொஞ்ச நேரம் ரொம்ப பிடிக்கும் ஐர குஞ்சு.
ஐ ஆ தட்டு பட்டு போகணும். நமக்கு விடிய விடிய போடுறது யாரு மாமா?
போயிடலாமா? முருகன் ஆடியோஸ்.
முருகன் ஆடியோஸ். பின்ன நீயா போடுவ?
அவர்தான் அண்ணன்.
அவர் தான் போடுவாரு. அவர் நாடகத்துக்கு மட்டும் போட மாட்டாரு, நாடகத்துக்கு போடுறாரு, கல்யாணத்துக்கு போடுவாரு, காது குத்துக்கு போடுவாரு, கல்யாணத்துக்கு போடுவாரு, காது குத்துக்கு போ.
அவரு எனக்கும் போடு. சரி. ஆமா ஆமா.
எத்தனை சார் இதெல்லாம் முக்கியமா.
இல்ல ஆமான்னு.
நாளைக்கு ஒரு பேச்சுக்கு நீ செத்து போய்க்குன்னு வச்சுக்கயேன்,
நான் சொல்லலான்னு பார்த்தா நீ முந்திக்கிட்ட, நீ செத்து போயிட்டு வச்சுக்க.
நீ செத்து போன
இல்லம்மா ஒரு பேசிக்கிட்டேன்.
ஏற்கனவே பெட்டி புண்டை பெட்டி, அப்புறம் புண்டு போயிடும்,
அது எய்ட்ஸ் மாத்திரை, சரி பிரஷர் மாத்திரை சாப்பிட சொன்ன சாப்பிடலையா?
மரியாதை கெட்டு போயிருவி. அப்புறம் நான் சாவ என்னைய சாவ முதல்ல சாவ சொல்றேன்.
பிரஷர் மா என்ன ஏமா சாக சொல்ற?
இல்லைங்க, ஒரு பேச்சுக்கு செத்து போயிட்டா ஒரு போடுவாருன்னு சொல்ல வர்றேன்.
போடுவார் போடுவார்.
அதுதான் அருமை அருமை. உண்மைக்கே சொல்றேன், எவ்வளவு பெரிய கலைஞர்களா இருந்தாலும் இந்த இடத்துல உண்மைக்கே உங்கள்ட்ட பேர் வாங்கணும் அப்படின்னா உண்மைக்கே ஆடியோ முருகன் ஆடியோ சாங்.
ஆமா ஆமா. ம்
வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
ஏன் அப்படி முறைக்கிறீங்க மியூசிக்கர்ற?
ஆ
சிரிங்க, அப்படிலாம் பார்க்காதீங்க.
ஆமா ஆமா ஆமா.
விடிய விடிய நீங்க புருஷன் மாதிரி, இவங்க நாலு பேரும் பொண்டாட்டி மாதிரி.
பாப்பா கொடைக்கானல் ஊட்டி போகுது.
என்னைய புடிச்ச நாள் தூக்கம் வராதே.
என்னைய பிடிச்சவங்கள உனக்கு.
ஆ போலாமா?
ஆ போலாம் போலாம்.
சட்டு போட்டு போறமாமா. எல்லாரும் சுரியா புடிங்க புடிங்க புடிங்க
ஆ
உங்க சுரியா புடிப்பா.
ஆ பக்கத்துல வாமா பிடிக்கிறேன்.
ஏய் முட்டா மூதேவி, எல்லாம் புடிச்சிருக்க?
எதம்மா பிடிக்க சொல்ற?
அவங்க உங்க சுத்திய புடிங்க.
இங்க பாருமா, நாலு பேரும் மோசமானவங்க. அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா பிடிச்சிருவான்.
சரி போலாமா?
ஆ போலாம்.
சரி மாமா போலாம் மாமா போலாம் மாமா.
ஆ போலாம்.
எப்படி போலாம் தெரியுமா?
ஆ
ஏறி ஏறி மாமா,
ஓஹோ
ஏறி பல தோப்புலையா, அரையேறி நல்லா உழுப்பட்டு மாமா, தங்கராசு பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
ஆமா.
ஏறி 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 நாடாங்க ஏறி நாடா மாமா இழந்த பால கோப்புதையா ஏறி நல்லா ஒரு பண்ணு மாமா கரத்தல்ல பறை கேட்போமா தானே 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 தானே. ஒன்னு ஒரு ஒரு மாமா எந்த பேரு தலைமுறைக்கு பிஞ்சிலேயே கூடினமே மாமா சிறிய மானம் கூடலே பிஞ்சிலேயே கூடினமே மாமா சிறிய மானம் கூடலே தானே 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 தானே. சந்தனத்தை திறந்து வச்சு மாமா தமக்கு இழுத்து வைப்பேன். நல்ல பாம்பு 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 கெட்டிக்காரனை வயசுக்கார புடிச்சுக்கிட்டு
பாம்பு சாந்தி பிள்ளை நல்லா செய்யும், நல்லா செய்யும், நல்ல பிள்ளை.
ஊருக்கு போக சொன்னையா? தப்பா பேசாத, சத்தியமா சொல்றேன். இந்த சங்கத்துல மொத்தம்
ஆயிரத்தி நானூத்தி ஐநூத்தி முப்பத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு பேர்.
முப்பத்தி நாலு பேர்ல ரொம்ப அடக்க ஒடுக்கமான பொம்பளை புள்ளன்னா அது நான் தான்.
பச்சை பிள்ளை. ஆமா ஆமா,
ரொம்ப ஒழுக்கமான பொம்பளை புள்ளனாலும் நான் தான்.
நீங்க தான். ரெபு ரெபிடினாலும் நீங்க தான்.
ஏய்
இல்ல வணக்கமான பிள்ளைனாலும் நீங்க தான். எதுலையுமே நீங்க தான்.
ஜன்னலத்தை திறந்து வச்சு மாமா நமக்கு இழுத்து வைப்பேன்.
நல்ல பாம்பு ரூபத்தோல சாமத்திலே. நல்ல பாம்பு ரூபத்தோல. ஆமா ஆமா.
வாசிய புடிச்சா பெட்டி அந்த புட்டு புடிங்க. அப்புறம்
அது என்னமோ கண்ணிலேயே சுத்தமா ஒரு வாரமா.
நல்ல பாம்பு
ரூபத்தோல.
நல்ல பாம்பு கொண்டு மாமா நான் வருவேன் சாமத்துல, நான் வருவேன் சாமத்துல, தானே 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 தானே. போனால் போகட்டும் போடா, இந்த பூமி நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா?
ஓடி ஓடி
போனால் போகட்டும் போடா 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 போடா.
ஓடி போடி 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 போடி. பாட்டு போட போட
தங்கராசு, ஆனா உண்மைக்கே சொல்றேன், நான் வந்து மனசார விரும்புற அவர் யாரு அப்படின்னா நீ மட்டும்தான்.
வாமா சாந்தி. எனக்கு தெரியும். அப்படியா? நான் கூட முன்னாடி யூடியூப் சேனல் எடுக்கிறாரு அவருன்னு நினைச்சேன்.
அது என்ன சுடுகாட்டுல பாதில வந்து எஞ்சு வந்த மாதிரி உட்கார்ந்துருக்குது.
அவர் தானே முன்னாடி காதலன்.
ஆனா ஒன்னே காணலையா,
அது என்னமா முன்னாடி பாருமா பளிச்சுன்னு
ஸ்டாண்டு இருக்குது, பக்கத்துல ஆளை கிளம்பு முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுது பாரு.
மறைஞ்சுக்கிச்சு.
ஆடடா,
எந்தக்க செய்ய
அருமை மாமா, அன்பு மாமா, அன்பு காதலன்,
ஆக ரெண்டரை ஏக்கர் போச்சு.
ஏ அருமன் அத்தா, M K M live அன்பு உள்ளங்கள் மச்சான் அவர்களுக்கு நன்றி கண்ட வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏம்மா மச்சானா
பல்ல போட்டு இழி. அது என்னமோ வர தங்கராசு, இந்த ஆளை பார்த்தோம்னா அது எரிச்ச வசரா வருதியா?
உனக்கு சந்தோஷமா இருக்குமே.
அடியே ஆத்தா ஆத்தரமா பாரியா, ஏ ஆத்தா ஆத்தரமா பாரியா, ஆ பாத்தா பாத்தாமலே பாரியா, அச்சம் யாரும் இல்லை அள்ளிக்கடா அம்மா புள்ளே. ஏய் அஞ்சாறு நாளாச்சு தலிக்க தவச்சிருக்க சிரிச்சா தெருத்துல சில்லறைய சதறவ குளிக்க மனசுக்கு தண்ணி விட நீ பாவா. தவள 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 வாயில கேட்கிற அழகா பார்த்ததுமே மனசு துடிக்குது. ஏ
ஆமா சாந்தி. ஆமா போடுறா போடுற புறமாக அல்லாம கொல்லாம. ஏ ஏ தா ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ
நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால.
ஒரு முன்னாலே நீ வாமா பின்னாலே
எனக்கு தோட்டத்துக்கு என்னடி அம்மாடி கண்ணால பேசாத மதுரவா.
ஆட்டத்துக்கு
சிறுக்கா சிறு புள்ள சில்லறைய ததற கலிக்க மனசுக்கு தண்ணி கூட நீ வாமா. பவள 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 வாயில கேக்குற அழகா பார்த்ததுமே மனசு அங்க துடிக்குது.
போடுறா போறனா மாரியா. ஏ டே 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 கலக் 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 ரா ஏ டே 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 ரா. நான் போற முன்னாலே நீ வாமா பின்னாலே. ஏ டே டே ஆமா ஓடுறா. டேய் அஞ்சாறு போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு. ஏ டே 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 ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ இந்தா. அஞ்சாறு போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு. ஏ ஏ டே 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 டே. பூவாக அல்லாம கொல்லாம அழைக்க துடுத்திருக்கேன். ஏ தா டேய் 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 தா தா ஏய் ஏய் டேய் டேய் தா ஏய் ஏய் ஆ தா ஏய் தா டேய். ஆக அல்லாம கொல்லாம அழைக்க துடுத்திருக்கேன். ஐயா
இப்ப பேசுங்க. நீங்க என்ன சொல்றீங்க? முடிக்கவா? பேசாம இருக்கணும். மூச்சு வந்துச்சு.
டான்ஸாக நடிக்கும் சகோதரி சாந்தி அவர்களுக்கு தஞ்சாவூர் கிராமத்தின் சார்பாகவும் மாங்குடி கோயில் சார்பாகவும் பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்தப்படுகிறது.
சாந்தி.
எனக்கு பொன்னாடை போர்த்திய கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் என் சார்பாகவும் எங்களது கலைஞர் தன்னுடைய வணக்கம் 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 வணக்கம். ஏற்கனவே பப்புன்னு வந்து ஒரு மணி நின்று கால் மணி நேரம் நின்னாரு. எல்லாம் பொன்னாடை போத்துனாங்க. எங்க மேல தப்பு கிடையாது. ஒரு இருபது நிமிஷம் டைம் கொடுங்க, பப்புன் டான்ஸ் முடிச்சு அடுத்த கதையை ஆரம்பிச்சிடுறோம். ஏன்னா நாடகம், ஏன்னா நாடகம் உண்மைக்கே பெரிய நாடகம்.
பவுடர் போன அவ்வளவு.
சும்மா எல்லாரும் ஒரு அரை மணி நேரம் உங்க பொண்டாட்டி வீட்டுல தான் எப்படி நேரம் ஆகும்? ஆ? இங்க அவ கண்மை அப்படி இந்த பவுடர் அப்படி இந்த ஒட்டு மத்திர வச்சு பின்னி இது தேவை மசுரா எனக்கு,
ஏமா எனக்கு வெனமாசரா இது, இது எனக்கு வெனமாயிருது.
இது கும்ப மசுரா எனக்கு. நான் போறேன் முன்னா
நீ வாமா பின்னால. ஏய் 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 ஆமா ஆமா
மாமா விளையாடுமா?
வாமா நல்லா சலக்கு சலக்கு சங்கு சடார் மங்கு மடைய தல்புத்து மங்கோரியா.
ஏய் நடிக்கிற பாரு. வரவா வரவா?
வாமா வாமா அப்படியே சரி வாமா. இன்னைக்கு தள்ளன
இல்ல சொல்லு, இதை அம்பட்டி அவுத்து போட்டு இதெல்லாம் அவுத்து போட்டு மொட்டை குண்டியா அம்மனை குண்டியா ரோட்ல போங்கிற நீ என்னைய.
இல்ல கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு வா. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா?
இந்த ஒரு சாமிக்கு நான் வேண்டதில்லையா? நான் அப்படி போகணும்னு
இல்லம்மா சாந்தி பழனி அப்படி வாங்கி அட்வான்ஸ் வாங்கியிருக்க.
அப்படி வாங்குறது.
ஆ ஆமா.
சரி மாறலாமா நம்ம? எப்படி தெரியுமா?
எப்படி
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா? ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா? ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
மாமா தாலியத்தான் கட்டிக்கிட்டு மெட்டுக்கலாமா? வெள்ள குட்டிய பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா? ஏலோ எல்லாமோ எல்லாமோ எல்லாம்
ஏலோ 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 ஏலோ
ஏலோ எல்லாமோ எல்லாமோ எல்லாம் ஏ ஏ ஏ எல்லாமோ ஏ ஏ ஏ எல்லாமோ ஏலங்கடிக்கோ ஏலங்கடிக்கோ ஏலங்கடிக்கோ.
ஓ ஓ
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா,
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா,
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா.
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா.
அடிய போடு பச்சை இருக்கு நான் விழுந்த வலைக்கு என்ன போட்டுக்கு மலைக்கு அடிய பொண்ணு கிட்டவாடி உனக்கு நான் தான் ஜோடி, எனக்கு நீ வேணா போடி. சிலுக்கு துணுக்காவா சிலுக்குற, எனக்கு நான் பார்த்தா முறுக்குங்கிற, ஏயா சும்மா நான் அழுத்துக்கிற, உனக்கு நான் தான் என்ன ஏத்துக்கிற, உன்னை ஏத்த குத்துற, நீ இல்லைய வீர, உன்னை உத்தரவ இந்த கதை அடிய போட்டு
அடிய போடு பச்சை சிறுக்கி சிறுக்கி உனக்கு மடக்கு.
மூணு முழம் மூணு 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 முழம் மல்லிகை பூ முட்டை கண்ணால் பார்க்கிறது, முட்டை கண்ணு மல்லிகை பூ முட்டை சொல்லி கேட்கிறது.
ஓஹோ ஓஹோ ஆமா ஓஹோ
நீ காவலுக்கு மட்டும் இல்லையா, ஏ கட்டிலுக்கு கெட்டிக்காரையா, நான் துணை பறிக்க சொல்லி தரையா, நீ கிட்ட வாயா, நீ கிட்ட வாயா.
ஆமா எகிட்ட வாமா.
எதுக்கு மயிரை புடுங்கிறதுக்கா?
ஏன் ஏமா நான் தாண்டி வர்றதுக்கு ஒரு மாசம் ஆகி போயிடும்.
அப்ப எதுக்கு நான் உன்னை விட்டு போய் என்ன?
தாளக்கார மாப்பிள்ள நீ கிட்ட போய,
அப்படியா
பவுனு கிட்ட போய,
அப்படியா? அதனால மாமா
சடையாட்டு கிட்ட போய,
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி
பத்து
போட்டு கட்டி கொண்டு போற புள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரையா, ரொம்ப பூவு மல்லு கட்டி உலகறிய ஏத்தி கட்டி பம்பு பண்ண வாரவரே சேல பட்டு வளைவு
ஓஹோ ஓஹோ பத்து முட்டா சேலை கட்டி பத்து வண்ண ரவிக்கை போட்டு கஞ்சி கொண்டு போற உள்ள சாமி சரவண சித்தப்பா எல்லாம் காப்பு கட்டிருக்காங்கம்மா.
மாத்திர புடுங்குப்பா.
எல்லாம் நான் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும்
ரொம்ப பூவு மல்லு கட்டி உலகறிய ஏத்தி கட்டி.
அஞ்சு கொண்டு போற உள்ள நெஞ்சுக்குள்ள நீவாரியா. ஆமா ஆமா போடுறேன். நம்ம செட்டு போறோம்ல.
மாமா நான் அப்பல ஆயிரம் குஞ்சுன்னு சொன்னேன்ல, அப்ப நீ ஜிப்பு போடணுமா இல்லையா?
ஆமா நான் அப்பவே சொன்ன தம்பிக்கிட்ட ஜிப்பா மாட்டியா வந்தோடனே கடிச்சு
பெட்டிக்காரர் மோசமான ஆளு, குஞ்ச கடிச்சு போடுவார், நான் அப்பயே சொன்னேன்ல.
நான் உனக்கிட்ட வர்றதுக்கே லேட்டாக அந்த பையன் உண்டு. நான் எப்பமா போய் கிடைக்கும்.
சட்டு போட்டுனே மிருதங்காட்ட ஆடி போகணும், பட்டாம்பூச்சியை பிடிச்சிடலாமா?
ஆமா அப்படிமா நான் அக்காவுக்கு எக்க வச்சு ஏத்துனேன், சவுண்ட் ஏற்க சொன்னேன், ஏத்த சொன்னேன் வாலியுமே.
என்ன சொல்ற? ஆஹா, அதனால மாமா நீ இப்ப இல்ல மாமா, எத்தனை பேர் ஆனாலும் சரி, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அவனை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டேன்.
சரி ஆமா மருந்து கொடுத்துட்டாலும் சரி இல்லம்மா உடம்பு நல்லா இருக்கணும்.
என்ன இருக்கு சாவ சொல்றியா? அவனை பாப்பிடுவதுப்பா. உன்னை தவிர யாரையும் கண்ணால கூட பார்க்க மாட்டேன்.
சரி அப்படிதான் சொல்ற, காலையில சொல்லாம கூட போயிடுறேன். சரி போ.
நீ பார்த்துட்டு போனால் பார்க்காம போனால் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன் நீ கிழவனான பெண்ணும் சொன்னா கேட்ட
ஓஹோ ஐயா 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 போறா போய்
உள்ள ஒரு முட்டை முட்டை
இந்த ஐயா வர்றாரு என்ன சொல்றாரு?
மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய கிராமத்தார்களுக்கும் முன்னால் மரியாதை செலுத்திய நாடக அமைப்பாளர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து எனது கிராமம் மாதிரி மறக்க வேணாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து இந்த கிராமத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும். எல்லாருமே என்னுடைய உறவினர்கள் தான். இந்த நாடகத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுல எப்பயுமே நான் கண்ணும் கருத்துமா இருப்பேன். அதை விட அமைதி காத்து நாடகத்தை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கலக்கு கலக்கு.
உங்களுக்கெல்லாம் இடுப்பு கடுக்குதா?
ம்
ஏன் உட்கார்றாய்? ஏய் வெட்டிக்கார மோசமானவர்.
ஆமா சுத்தி
லைட்டா மிருதங்கத்துக்கு இன்னர் மட்டும் கொடுங்க. அந்த பக்கம் இருக்கு எல்லோ கலர் ஒயரு, இன்னர் மட்டும் கொடுங்க. சரி அப்பா மாமா பட்டாம்பூச்சிய புடிச்சு மிருதங்கக்கார கட்டையில வைக்கணும்யா, கட்டையில.
வாமா பிடிச்சு பிடிச்சு கட்டையில வையம்மா கட்டை
இப்ப நான் என்ன குத்தனா சொன்னேன்?
கட்டையில கட்டையில
நீங்க யாரா இருக்கிறீங்க?
நம்ம
மெதுவா பேச சத்தமா கேக்குதோ? சரி சரி, பட்டாம்பூச்சி பிடிச்சிடலாமா?
ம் ஆமாமா.
இடுப்பு சாந்திரிக்கம்மா.
ஆ ஆ
பட்டாம்பூச்சிடே நீ பட்டாம்பூச்சிடே கொட்டாம்பூச்சிடே நான் கொட்டாம்பூச்சிடே பல பல சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி அட பக்கமே மாமனாரே அழகே அழகே என்ன பார்த்து புட்டாரு. கணவன கையா கொடுக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும், கணவன கையா கொடுக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும். பட்டா போச்சுரு நீ பட்டா போச்சுரு, பட்டா போச்சுரு நான் பட்டா போச்சுரு.
பட்டா போச்சடி பட்டா போச்சடி.
தப்பு பண்ண பண்ணதில்ல போய் கூட சொன்னதில்ல நானு அதனால பத்து மலர்ந்தாலும் கண்ணன் மணி கருத்தாலும் சத்தியமாக ஒரு மாட்டேன் ஒரு நிமிடம் பார்த்தா மனசு குழம்புதே. ஒரு நிமிஷம் பார்க்கல கண்ணு கலங்குதே. சொல்லியா சொல்லியா உன் பதில சொல்லியா லவ் பண்ண லவ் பண்ண லவ் பண்ண உண்மையா
ஓஹோ,
கொலகாரா பொம்மையா லவ் பண்ண உண்மையா இல்ல கொலகாரா பொம்மையா பட்டா மூச்சுது.
பட்டா போச்சடி, பட்டா போச்சடி, பட்டா போச்சடி. ஏ ஆ ஏ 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 கட்ட பத்திரம், கட்ட பத்திரம். ஒரு கட்டை இறங்கிருக்குமே.
மாமா நான் விறுவிறுன்னு போய் மிருதங்கக்காரு கட்டைய பிடிச்சேன்.
வாம்மா. கட்டைய
அவன் அதிசயத்தை பாரு, அவளுக்கு மட்டும் நாலு கட்டை,
எப்படிம்மா?
ரெண்டு நட்டம் மணிக்குது, ஒண்ணு படுத்திருக்குது, ஒண்ணு உள்ளுக்குள்ள இருக்கு.
ஆமா ஆமா, அத பார்த்துட்டியா?
நான் பார்த்து புட்டேனே மாமா, பார்த்து புட்டேனே.
பிரஷர் மாத்திரை வார்த்தமா இல்லம்மா, மயக்கம் வந்துருக்குமே.
ஏ ம் ஆடு வந்துக்கர்ற ஆடு வந்துக்கர்ற ஆடி வருவா. இப்பெல்லாம் ஊமையாண்டே நாளைக்கெல்லாம் ஓட்ட முடியாது. இப்ப பேசினா தப்பிச்சிருவ, இல்ல நாளை காலை நீ மாசமாயிருவ.
ஆமா, நீ மாசம் ஆகுற இல்லையா, மாசம் ஆயிருவ.
ஏய் யாரையா சொல்ற?
இல்ல தம்பிய சொல்றேன்.
அது எப்படி பச்சை மண்ணு அதை பாரு.
பச்சை பிள்ளை
சத்தியமும் உன்னை பாம்புதாயா புடுங்கும்.
சத்தியமா உனக்கு தேவை தான் கிடைக்கும், தேவை தான் கிடைக்கும்.
அதனால அப்படி ஆடி போயிடலாமா?
ஆமா, போயிடலாமா?
எப்படி தெரியுமா?
எப்படி
எப்படி எப்படி எப்படி எப்படி எப்படி சின்ன
தம்பி எப்படி ஆடணும்? எல்லாம் தம்பியா கேக்குறேன்.
தம்பி பரவா ஐயா வெக்க வெக்கப்படுற ஐயா.
வைக்கப்படாது. அப்படியே ஆள் அப்படியே ஊம ஊற கெடுக்கும்.
இல்ல முதல்ல ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பயமாச்சும் இருக்கும், அப்புறம் போக போக சரியா போயிடும்.
போக போக சரியா போயிடும்.
அதனால ஆள் என்ன முதலா மாமா இன்னைக்குதான் பாக்குறேன்.
ஓஹோ,
சும்மா எகாத்தால புல்லு பேசாதயா, அப்புறமே எகாத்தாளமா பேசுற.
சத்தியமா நான் நினைக்கிறேன். நான் எதுவும் பேசலம்மா. நீங்க ரெண்டு பேராச்சு, நீங்களாச்சு.
ஆஹ் ஆள் என்ன முதல்ல யாரையும் நினைச்சதில்ல மாமான உங்களுக்கு பார்க்க போற ஆசைப்பட்டு.
ம், ஐயா கூப்பிடுறாரு.